அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, இன்று நமக்கு மைத்திர முகூர்த்த நேரமும் வருதுங்க. இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய முறை குறித்தும் ஒரு குறிப்பிட்ட பொருளை தொங்க விடுவதன் மூலமாக நம்முடைய வீட்டில் பணவரவு வற்றாமல் பெருகும் என்பது குறித்தும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுனால வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் செய்யலாம், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்னாவே கடன் பிரச்சனை தீர்வதற்கும் வழக்கில் வெற்றி பெறுவதற்கும் தீராத கடனில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்க, எதிரி துறையில் சிக்கிட்டு இருக்கிறவங்க, தீராத நோய்களில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வாராகி அம்மனிடம் தங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வளர்பிறை பஞ்சமி காட்டிலும் தேய்பிறை பஞ்சமிக்கு அதிசக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறவங்க கூட தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மன் சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம், பணம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம், இல்லை மண்ணகல் விளக்கு வச்சு உங்க கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா தேய்பிறை நாட்களில் தொடங்கும் போது நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறைய தொடங்கும். கர்ம வினைகள் குறைஞ்சிச்சு அப்படின்னாவே நமக்கு உண்டான நல்ல பலன்கள் வந்து சேரும். தேய்பிறை பஞ்சமி குறித்து ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. அது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா பணவரவிற்குண்டான பரிகாரமும் அரசு வேலை கிடைப்பதற்குண்டான பரிகாரமும் வந்து சொல்லியிருப்பேன். அது ரெண்டையுமே கூட நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். அந்த நாளில் செய்யக்கூடிய மற்ற வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் நான் சொல்வதன் மூலமாக தான் ஒரு சிலருக்கு சிலதை வந்து செய்ய முடியாமல் போகும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அதில் எது முடியுதோ அதை செஞ்சு பலனடைவாங்க. அதுக்காக தான் இந்த பதிவில் நான் புதுசாக ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல தேய்பிறை பஞ்சமி திதி நேரம் எந்த நேரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 28ஆம் தேதி காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:07 தொடங்குது. இது திங்கட்கிழமை காலை 6:08 முடியுது. அப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை அந்த அன்னைக்கு நீங்கள் வீட்டில் அசைவம் செய்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது வேலையாக வெளியில் போகிறீங்க அப்படிங்கும்போது திங்கட்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க.
ஏற்கனவே அந்த வீடியோக்கள்லேயே சிலை வச்சுருந்தா எந்த மாதிரி பண்ணணும், படம் வச்சுருந்தா எந்த மாதிரி பண்ணணும், விளக்கு வச்சு வழிபாடு செஞ்சால் எந்த மாதிரி பண்ணணுங்கிறத குறித்தெல்லாம் சொல்லியாச்சு. அதனால் இதுலேயும் சொல்லும்போது வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போகும். அதனால் பரிகாரம் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். இதை வந்து நீங்கள் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே பூஜை அறையில் ஒரு தீபமெல்லாம் ஏற்றி வச்ச பிறகு, சாமி படங்கள் அலங்காரமெல்லாம் செஞ்ச பிறகு, நல்லா சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாமே பூஜை அறையில் மணக்கும் சமயத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது செய்யும்போது வீட்டில் வந்துட்டு டிவி போட்டு விட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே பண்ணுறதோ, இல்லை மற்றவங்க கிட்டே பேசிகிட்டே பண்ணுறதோ, இல்லை மொபைலில் யாருக்கிட்டையாவது பேசிகிட்டே பண்ணுறதோ இப்படியெல்லாம் கூடாது. நமக்கு கடன் பிரச்சனை தீரணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். அதனால் யாருக்கிட்டையும் பேசாமல் முழு கான்சன்ட்ரேஷனோடு இதை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல பலன் சீக்கிரமாகவே கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பூஜை அறையில் உட்காந்து செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை நீங்கள் செல்ஃபில் தான் வச்சுருக்கீங்க சுவாமி படங்களை அப்படிங்கும்போது அதுக்கு கீழே உட்காந்து கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் செய்யலாம், இல்லை திங்கக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சாலும் செய்யலாம். அதனால் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை செய்யணுமா திங்கக்கிழமை செய்யணுமாங்கிற குழப்பம் வேண்டாம். 2 நாள்லேயும் கூட நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம், இல்லைன்னா மஞ்சள் நிறம், இல்லைன்னா வெள்ளை நிறம், இந்த 3 நிறத்தில் ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. இது காட்டனாக இருக்கலாம், பாலிஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சின்ன சைஸில் சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு முதல்ல நம்மளுக்கு தேவைப்படுறது எப்பவும் போல தான் பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பணவரவு உண்டாகும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் பச்சை கற்பூரம் வந்து சிறு துண்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து 2 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு மேலே மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பை பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து 2 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா வெடிப்புகள் இல்லாமல் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துக்குவதன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் இதனுடைய வாசம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ வெடிப்பு இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக அதனுடைய ஃப்ராக்ரன்ஸ் வந்து வெளியில் போயிடும். எங்கே நறுமணம் இருக்குதோ அங்கே தான் வந்து பணம் சேரும். அதனால் நம்ம நல்லதாக வந்து எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டையும் அப்படி தான் பணவசி சக்தி கொண்ட பொருள்னே சொல்லலாம். இந்த பட்டையை வைத்தும் பட்டை பொடியை வைத்தும் நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அதனால் அவசியம் வந்து இதையும் நீங்கள் ஒரு சின்ன துண்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு சேர்த்துனீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. இந்த சோம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ஒரு க்ரீன் கலரில் வந்துட்டு இருக்கும். நல்ல ஒரு வாசனை மிகுந்த பொருள் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த சோம்பை நம்ம வாயில் போட்டுக்கிட்டோ இல்லை கையில் வச்சுக்கிட்டோ ஏதாவது ஒரு வழிபாடு செய்கிறோம், ஒரு பூஜை செய்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்குண்டான பலன் சீக்கிரமாகவே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நினச்சது 7 நாளில் நடக்கக்கூடிய பரிகாரத்தை நான் சோம்பை வச்சு தான் செஞ்சு காட்டியிருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு வசிய சக்தி கொண்ட பொருள்னு பார்க்கும்போது இந்த சோம்பை வந்து சொல்லலாம். இப்போ இந்த 5 பொருட்களையும் வந்து நம்ம சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இதை நீங்கள் ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்களுடைய இடது கையில் இந்த முடிச்சியை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. வாராகி அன்னையிடம் மனதார வந்து வழிபாடு செய்யுங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், நல்ல பொருளாதார முன்னேற்றம் அடையணும், நல்ல ஒரு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல இன்க்ரிமெண்ட் வரணும், பணம் வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது, நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வற்றாத பணவரவு உண்டாகணும், அல்ல அல்ல குறையாத பணவரவு உண்டாகணும், நல்லா நாங்கள் முன்னேறணும், எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், பண பிரச்சனைன்னு ஒன்று எங்கள் ஆயுசுக்கும் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் பூஜை அறையில் வச்சிருக்கிற இந்த சாம்பிராணி இதெல்லாமே வந்து இந்த மூட்டைக்கும் வந்து காட்டிடுங்க. அதன் பிறகு பூஜைக்கு தேவையான இந்த அர்ச்சனையெல்லாம் செய்வீங்க இல்லையா, மஞ்சள் குங்கும அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனை, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லி முடித்த பிறகு மந்திரங்களும் வந்துட்டு சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் தனவசங்கரி போற்றி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த வாராகி அம்மன் மந்திரம் தான். தனவசங்கரி அப்படின்னாவே பணத்தை அள்ளித்தரக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் ஓம் ஸ்ரீம் தனவசங்கரி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ நீங்கள் சொல்லுங்கள். இப்படி மந்திரங்கள் எல்லாம் சொன்ன பிறகு பூஜையெல்லாம் செஞ்ச பிறகு இந்த இறுதியாக வந்துட்டு கற்பூர ஆரத்தி காட்டுவீங்க இல்லையா, அப்படி காட்டும்போது இந்த மூட்டைக்கும் வந்துட்டு இந்த ஆரத்தியெல்லாம் வந்து காட்டுங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே நீங்கள் பணம் வந்து வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சுடுங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு 2-3 முடிச்சுகள் கூட ரெடி பண்ணி உங்களுடைய பேக்கில் ஒன்று, உங்களுடைய கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் மகன் மகளுடைய பர்ஸில் ஒன்று, இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சிடலாம். இதன் மூலமாக உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்துட்டு பணவரவு அதிகரிக்கும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கட்டும். ஒரு மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் தங்களுடைய வாசங்களை வந்து இழந்திருக்கும், அதாவது வாசனையெல்லாம் போயிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இதை நம்ம வச்சுருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ வந்து இதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த துணியை மட்டும் நீங்கள் மறுபடியும் அடுத்த முறை பரிகாரம் செய்வதற்கு பயன்படுத்திக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த பஞ்சமி வரைக்கும் கூட வெயிட் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து கூட இந்த முடிச்சியை வந்து நீங்கள் தயார் பண்ணி உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். நமக்கு பஞ்சமி திதினாவே வீட்டில் நிறைய வேலை வந்து இருக்கும், பூஜைக்கான வேலைகளும் இருக்கும். எது எப்படியோ எத்தனை வேலை இருந்தாலும் சரி இந்த 5 பொருளையும் மறக்காமல் வந்துட்டு ஒன்று சேர்த்து உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பணப்பிரச்சனை தீரும். ஆயுசுக்கும் பணப்பிரச்சனைன்னு ஒன்று வரவே வராது. வருமானம் பல மடங்காக வந்து பெருகும். கடன் பிரச்சனையும் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.